நான் கம்மாய்க்கு போய்க்கிருந்தேன். அங்கே தம்பி வந்து தாமரை மீன் பிடிச்சிக்கிருந்தாங்க. அவங்ககிட்ட தாமரை முத்துக்கள் கேட்டேன். அந்த தம்பி வந்து இது எதுக்குன்னு எங்களுக்கு கேட்டேன். குடு தம்பி, நான் சொல்கிறேன் தம்பி அப்படின்னு வாங்கினேன். அதை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன்னு பாருங்கள்.
மாலை செஞ்சு போட்டால் ரொம்ப விசேஷம். அதாவது என்ன, செல்வங்கள் பெருகும். அதே சமயத்தில் வந்து இயற்கையான அணிகலன்னு சொல்லலாம். இது வந்து போட்டோம்னா ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அதே மாதிரி இயற்கையை வந்து நேசிக்கிறவங்க வந்து ரொம்ப விரும்புவாங்க. அதே மாதிரி சிவபக்தர்கள் இது வந்து போட்டால் ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம அந்த கம்மாயில் தம்பியை கொடுத்த அந்த தாமரை முத்து விதையை எடுத்து கோர்த்து நம்ம வந்து மாலையாக ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இது கோர்க்கிறது. நீங்கள் வெளியே மாலை வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாலை வந்து காசு கூட, ஒரு மாலை முந்நூறுரூவா அப்படி சொல்லுவாங்க. நம்மளே கோர்த்து போட்டால் வந்து நல்லாயிருக்கும். கோர்த்துருக்கேன் பாருங்க மாலைக்கு. இப்போ என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த தாமரை முத்துக்களை கோர்த்து மாலையாக இந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, வெயில்லையே இல்லை வந்து காய மழையில் நனையக்கூடாது. வெயிலில் காய போட்டோம் அப்படியே வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் வந்து இந்த மாலைகள், குண்டான மாலைகள், இந்த குண்டு குண்டாக இருக்க பருப்புலாம் சுருங்கிடும். சுருங்கி வந்து அப்படியே பியூராக கருப்பாக வந்துடும்.